Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க போகுது. ஈஸ்வரிக்கு சித்ராக்கும் பார்த்தா ஒரே உறுத்தலா இருக்கு. ஏண்டி இவன் நடவடிக்கையை பார்த்து மொத்தமாவே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு இவ மாசமா இல்லைன்னு. இது எப்படி ஆதாரத்தோட நம்ம நிரூபிக்கிறது? ஆதாரத்தோட மட்டும் நிரூபிச்சுட்டா மட்டும் போதுண்டி, இந்த தமிழ் செல்வியோடைய குடும்பி நம்ம கையில அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், ஏமா அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் இந்த மாதிரி இங்க இருந்து வந்திருக்கோம், இவளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் இருக்கும்ல, அதையும் சேர்த்து எடுத்துட்டு போய் நம்ம தெல்ல தெளிவா கேட்டு விசாரிச்சுட்டா, அப்படி இல்லைன்னு வையி அங்க இருக்க நர்ஸு கிட்ட கொஞ்சம் பணத்தை கறந்தா போதும், அப்படி இப்படின்னு கொடுத்து மொத்த உண்மை வாங்கிட்டா போதும்ல, அதுக்கப்புறம் இங்க வந்து பெரியப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொன்னா போதும், இந்த தமிழ்ச்செல்வி இப்ப அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கிறவ மொத்தமா அங்க இருக்கிற நிலைமை வந்துரும்ல அப்படின்னு சொல்லி சித்ரா சொல்லவும், அதுவும் சரிதாண்டி, நம்ம நாளைக்கு காலையில ரெண்டு பேரும் அந்த தமிழ்ச்செல்வி செக்கப் பண்ற ஆஸ்பத்திரி இருக்குல்ல அங்க போறோம், அந்த டாக்டர் கிட்ட விசாரிச்சா உண்மை வெளிவருமான்னு தெரியல, அங்க இருக்கிற நர்ஸு கிட்ட தெல்ல தெளிவா கேட்டு விசாரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் பார்த்தா மறுநாள் காலையில தமிழ்ச்செல்வி செக் பண்ற அந்த ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. அங்க போயிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கவும் யாருக்கிட்ட என்னடி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கவும் அங்க இருக்கிற நர்ஸ் பார்த்தா, மேடம் நீங்க யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட கேட்கவும், ஆஹ் அது வந்து நாங்க யாரை பார்க்கணும்னா அப்படின்னு சொல்லி சித்ரா திருத்துன்னு முழிக்கவும், அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி அந்த நர்ஸை தனியா கூட்டிட்டு போய், ஏமா இங்க இந்த ஸ்கேன் எல்லாம் பண்றபோது யாரு நர்ஸ் எல்லாம் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், நானும் ஸ்கேன் பண்ணும்போது கூட தான் இருப்பேன், உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸு கேட்கவும், இங்க போன வாரம் அமைச்சர் ராஜாங்கம் இருக்கார்ல, அவருடைய மருமகளுக்கு இங்க ஸ்கேன் பண்ண வந்தோம், அந்த ஸ்கேன் டீட்டெயிலை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நீங்க யாரு, அவங்களோட ஸ்கேன் டீட்டெயிலை பத்தி நீங்க எதுக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி நர்ஸு கேட்கவும், இல்லைங்க அவங்க எங்க வீட்டு மருமக தான், அந்த பொண்ணோடைய ஸ்கேன் டீட்டெயிலை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம்னு ஆசைப்பட்டோம், நீங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, அவங்க உங்க வீட்டுல தானே இருக்காங்க, இதே எதுக்கு நீங்க இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கிட்ட மாத்தி மாத்தி துருவி துருவி நர்ஸு கேள்வி கேட்கவும், உடனே ஈஸ்வரி பார்த்தா ஒரு கட்டு பணத்தை எடுத்து நீட்டுது. இதை பார்த்ததும் பார்த்தா அந்த நர்ஸு வாயை பொளந்துருது. சொல்லுங்க மேடம் உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க நர்ஸு கேட்கவும், அவங்க பேரு தமிழ்ச்செல்வி, போன வாரம் வந்தாங்க, அவங்களுடைய ஸ்கேன் டீட்டெயில் மட்டும் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், சரிங்க மேடம் இந்த பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் தமிழ்ச்செல்வின்ற பேர்ல ஸ்கேன் டீட்டெயிலை பார்க்க போறாங்க. பார்த்துட்டு தமிழ்ச்செல்வின்ற பேர்ல அம்மா போன வாரம் வந்திருக்காங்க, டாக்டர் கூட ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அப்ப நான் தான் இருந்தேன், அவங்க உண்மையிலே பிரெக்னண்டா இல்ல, பிரெக்னண்டா அவங்க இல்லாததுனால டாக்டரை பொய் சொல்ல வேற சொன்னாங்க, டாக்டர் பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க, டாக்டர் தான் என்கிட்ட சொன்னாங்க, அவங்க என்ன கேக்குறாங்களோ அதை செய்ய சொல்லி என்னைய தான் சொல்ல சொன்னாங்க, நான் தான் வந்துட்டு அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னேன், இதுதான் மேடம் அன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் சொல்லவும், இங்க ஈஸ்வரிக்கு பார்த்தா மனசுல சந்தோஷம் அப்படியே ரெக்க கட்டி பறக்குது.
உண்மையாவ சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஆமா மேடம், அந்த பொண்ணு உண்மையிலேயே பிரெக்னண்டா இல்ல, பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி பொய் சொல்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஸ்கேனிங் இன்னொரு பொண்ணோடைய ஸ்கேன் ரிப்போர்ட், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை தான் வீடியோ எடுத்து அவங்க இவங்க பிரெக்னண்டா இருக்கிற வீடியோ மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க. மற்றபடி அவங்க உண்மையிலேயே பிரெக்னண்டா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்லவும், இது ஒண்ணு போதுமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு சித்ராக்கும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிருது. மா, முதல்ல அந்த தமிழ்ச்செல்வியோடைய கையில இருந்து அந்த வீட்டு கொத்து சாவியை முதல்ல வாங்கணுமா. அது கைக்கு வந்ததும் எவ்வளவு ஆட்டம் போட்டா, நான் பணம் கேட்டதும் ஏன் எதுக்குன்னு எவ்வளவு கேள்வி மேல கேள்வி கேட்டா. ஆனா இவ எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா, இவளுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், ஈஸ்வரி இருடி சித்ரா, அவகிட்ட இதே சாக்க வச்சு நம்ம பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா கறக்கணும். ஒரு ஐம்பதாயிரம் கேட்டதுக்கு உனக்கு ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டவ நீ அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் கேட்டாலும் அவ கேள்வி கேட்காம பணத்தை எடுத்து கொடுக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அவ மாசமா இல்ல அப்படின்ற உண்மைதான். இதை வச்சே அந்த கஜானால இருக்க பாதி பணத்தை நம்ம பேர்ல ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு.